வணக்கம். Ariyalur mavattam சட்ட பணிகள் ஆணைக்குழு சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு Ariyalur mavattam சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் அரியலூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த சட்ட விழிப்புணர்வு முகாமிற்கு அரியலூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமான திரு கிறிஸ்டோபர் அவர்கள் தலைமை தாங்கி பேசுகையில், மனிதர்களுக்கு முன்பே இந்த உலகில் பல்வேறு உயிரினங்களும் தாவரங்களும் தோன்றிவிட்டது. சிறப்பான சூழியல் கட்டமைப்பு கொண்ட இயற்கை வளர்ச்சி என்ற பெயரில் மனிதர்கள் அழித்து வருகின்றனர். இயற்கை இயற்கைக்கான மட்டுமே ஆகும். மனித குலம்தான் இயற்கையை சார்ந்து வாழ்ந்து வருகிறது. நமது சுற்றுப்புற சூழலை நாம் சரியாக பேணிக்காததால் தான் தற்பொழுது நடந்து வரும் அசாதாரணமான பருவநிலை மாற்றங்கள் நாம் கண்கூட பார்த்து வருகிறோம். நமது இயற்கை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. அந்த கடமையை அரசு செய்யும், சில நிறுவனங்கள் செய்யும் என்று பாராமல் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தனித்தனியாக பிரிப்பது, பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்ப்பது, எரிபொருள் சிக்கனத்தை கடைபிடிப்பது, கழிவுகள் சுத்திகரிப்பது, மேலாண்மை பயன்படுத்துவது என்ற தனி மனிதன் ஒவ்வொருவரும் உறுதி கொண்டு செயல்பட வேண்டும். இயற்கையை நேசிக்கும் அளவுக்கு பேணி காக்கவும் செய்ய வேண்டும். சுத்தமான காற்றுக்கும் மழைக்குமான சாவி மனிதர்களிடத்தில் தான் உள்ளது. அதை நாம் தான் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து அரியலூர் அரசு தொழில் பயிற்சி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டும் உலக சுற்றுச்சூழல் தின விழாவை ஒட்டி நடத்தப்பட்ட ஓவியப் போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளித்து பாராட்டினார். இந்த நிகழ்வில் அரியலூர் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் திருமதி மணிமேகலை, முதன்மை சார்பு நீதிபதி திருமதி ரைக்கனா பிரவீன், கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி திருமதி கற்பகவள்ளி, கூடுதல் மாவட்ட உரிமையல் நீதிபதி திரு செந்தில்குமார், அரியலூர் அரசு தொழில் பயிற்சி நிலைய பயிற்சி அலுவலர் திரு கண்ணன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அரியலூர் அரசு தொழில் பயிற்சி நிலைய மாணவ மாணவிகள், பயிற்றுநர்கள், சட்ட பணிகள் ஆணைக்குழு அலுவலர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒரு பேப்பர்களை மறுசுழற்சி செய்யும் போது அது 7 மீட்டர் உயரம் உள்ள ஒரு மரத்தோட பயன்பாட்டை தடுக்குது. அதாவது 7 உயரம் உள்ள மரத்தை வெட்டுறதை அந்த ஒரு மீட்டர் உயரம் உள்ள பேப்பர் வந்து நம்ம தடுக்குது. அதனால வந்து இந்த மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை நம்ம உபயோகிக்கிறோம். பேப்பர் பயன்பாடுகள் நம்ம தவிர்த்தாலுமே நாம இயற்கைக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு பயனா இருக்கும். நமது முன்னோர்கள் வந்து நம்ம இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறத வந்து பெரும் பங்கு வகிச்சிருந்தாங்க, நல்லா தெரிஞ்சிருக்கோம். எப்படி மருதம், முல்லை, நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிஞ்சின்னு சொல்லிட்டு 5 வகையா பிரிச்சு பண்ணியிருந்தாங்க. நல்லா தெரிஞ்சிருக்கோம். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சியாகவும், காடும் காடு சார்ந்த இடம் முல்லையாகவும், நிலமும் நிலம் சார்ந்த இடத்தை மருதமாகவும், வயலும் கடலும் கடல் சார்ந்த இடத்தை நெய்தலாகவும் பாலைவனத்தை பிரிச்சிருந்தாங்க. இந்த ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு வகையான பயன்பாட்டை அவங்க தான் அதை பயன்படுத்தி வந்தாங்க. அந்த வகையில தான் அதை நமக்கு, நம்ம இந்த தேதிக்கு அனுபவிக்கிறோம். நம்ம முன்னோர்கள் நமக்கு அதை பாதுகாத்து கொடுத்ததுதான் காரணம். ஆனா நாம அதை பத்தி எதுவும் கவலைப்படாம நாம வந்து இந்த சுற்றுச்சூழலை வந்து கெடுக்கிறதுக்கான அனைத்து வேலையும் செஞ்சிருக்கோம். அதன் காரணமாக தான் பனிப்பாறை.